மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்கள் ஊரில் சமுதாய கூடம் திறந்து வைத்ததற்கு நன்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் வர்றீங்கிறதுக்காக ஊர் பாருங்க எப்படி குப்பையாக இருந்ததெல்லாம் அவசர அவசரமாக சுத்தம் பண்ணினாங்க. பரவாயில்ல, சந்தோஷம், அப்போவாவது பண்ணாங்களே. அதே மாதிரி உடஞ்சி போகிற பாலத்தை மண்ணை கொட்டி மேட்ச் பண்ணாங்க. பரவாயில்ல, பாதுகாப்பாக எல்லோரும் வந்துட்டு போயிட்டீங்க. என்ன பண்ண வேணும்னே எல்லாம் இருக்கிறத குறை சொல்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இதில் எந்த கட்சி போட்டியெலாம் இல்லைங்க. எங்கள் ஊரில் சுத்தமாக இருந்தால் எனக்கு தானுங்க ரொம்ப சந்தோஷம். போகிற வழியில் இருக்கிறத பார்த்து எடுத்து சொல்கிறேனுங்க. இது ரெகுலராக நான் தோட்டம் போகிற பாதை. இந்த பாலம் ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. எந்த அக்ரிகல்ச்சர் காலேஜில் படிச்சுட்டு வந்தாங்கன்னு தெரியலிங்க. புதுசாக கரண்ட் மரத்துக்கடியில் மரம் நாடுறதே எங்கள் ஊரில் வழக்கமாக போயிடுச்சுங்க. இந்த நூறு நாள் ஆளுகிட்டையும் நான் கேட்டு பார்த்தேன், அந்த வேலை பார்க்குற பிள்ளைகிட்டையும் கேட்டு பார்த்தேனுங்க. ஏப்பா இப்படி மரத்தை வச்சு வச்சு பிடுங்கி எறிகிறீங்க வேணும்னே கணக்கு காமிக்கிறதுக்கு, அதுக்கு வைக்காமையே இருந்துக்கலாம்னு சொல்லி பார்த்துட்டேனுங்க. பாருங்க, இன்னைக்கு நீங்கள் வந்தாலாவது இதையெல்லாம் பார்த்து கண்டிச்சுட்டு போவீங்க இந்த அதிகாரிகளை உங்கள் கட்சிக்காரங்களெல்லாம் நினச்சேன். உங்கள் கண்ணுக்கும் தட்டுப்படலையாட்டு தெரியுது. நீங்கள் வேறு பசுமை நாயகர்னு பேர் எடுத்திருக்கிறீங்க. ஏனுங்க இதுதான் பசுமை புரட்சிங்களா? மா இது மண்டபம் திறக்க வந்தீங்களே, இதை பக்கத்தில் இருக்கிறத பார்க்கலீங்களா? தயவுசெய்து சொல்லிடுங்க, இந்த மாதிரி கரண்ட் மரத்துக்கு அடியிலாம் வந்து மரக்கன்று வைக்க மாட்டாம் வைக்க வேண்டாம்னு. அதே மாதிரி ஐம்பது லட்ச ரூபா செலவில் கட்டின இந்த மண்டபத்தில் இன்னும் கொஞ்சம் சரியாக கழிப்பறை வசதி கட்டாமல் இருக்குதுங்கிற மாதிரி சொன்னாங்க. வேலை முடியலையோ என்னமோ, வேலை முடியாமல் இருந்தால் அதை முழுசாக முடிச்சிட சொல்லிடுங்க. இருந்தாலுங்க இது வித்தியாசமான ஒரு முயற்சிங்க. கரண்ட் மரத்துக்கு அடியில் பசுமை புரட்சி பண்ணுறதுக்காக மரக்கன்று வைக்கிறது. இந்த முயற்சிக்கு மிகப்பெரிய விருதே கொடுக்கலாம். தயவுசெய்து சொல்லிடுங்க, மரக்கண்ணுக்கு மரக்கண்ணையில் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு. ரொம்ப காமெடியாக இருக்குதுங்க வைக்கிறதுமே பிடுங்கி எறிகிறதுமே. பாலை இன்னொரு வருஷத்துக்குள்ள தாங்காதுங்க. பார்த்து சொல்லி இதையும் ரெடி பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி எங்கள் ஊரில் மகளிரெல்லாம் கழிப்பிட வசதி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இந்த கழிவறை கட்டடம் ரொம்ப நாளாக இப்படியே ரொம்ப மோசமாக இருக்குது. மகளிருக்கு தேவை சுகாதாரங்க, இலவசம் இல்லைங்க. இந்த கட்டடத்தை சுற்றியும் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுக்க சொல்லுங்க ஆட்களை விட்டு. நன்றிங்க.